ஓம் சரவண பவ.
முருகனே ஆனாலும் கோபப்பட்டால் கோமணமே மிஞ்சும். திருவிளையாடல் கதையில் அனைவரும் அறிந்தது என்னவென்றால், தாய் தந்தையிடம் வலம் வந்து பழத்தை பெற்றுக்கொண்டார் விநாயகர். முருகன் உலகத்தையே சுற்றி வந்தாலும் அவருக்கு ஞானப்பழம் கிடைக்கவில்லை. ஏனென்று உங்களுக்கு தெரியுமா? நாரதர் கொண்டு வந்தது வெறும் பழம் கிடையாது, அது ஒரு ஞானம். இந்த ஞானத்தை பெறுவதற்கு உலகம் முழுவதும் சுற்றி கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அனைத்தையும் கற்றுக்கொண்டு வருபவர்களுக்கே அந்த ஞானப்பழம் வழங்கப்படும் என்பதே நீதி. யார் ஒருவர் தன் தாய் தந்தையரை மதித்து அவர்கள் சொல்லும்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு ஞானம் அனைத்தும் கிட்டும் என்பதை உணர்த்தவே விநாயகருக்கு ஞானப்பழம் வழங்கப்பட்டது. முருகனோ உலகம் முழுவதும் சுற்றி வந்தாலும் கோபம் என்பதை எவ்வாறு கையாள வேண்டும் என்று கற்றுக்கொள்ளாமலும் தாய் தந்தையரை எதிர்த்து பேசியதின் விளைவாக தன் நிலை என்னவென்று அறியாது ஆண்டியாய் தண்டாயுத பாணியாய் வாழ்ந்து தவக்கோலம் பூண்டு கோபத்தை எப்படி கையாள வேண்டும் என்பதையும் கற்க வேண்டிய அனைத்தையும் கற்று சித்தர்களுக்கெல்லாம் சித்தராய் சிறுவயதிலேயே ஞானம் பெற்று அரசர்களுக்கு எல்லாம் அரசராய் ராஜ அலங்காரம் பூண்டு பழனிமலையில் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், கோபப்பட்டால் ஆண்டியாகி கோமணமே மிஞ்சும் என்று அமைதியாய் சிந்தித்தால் சித்தரும் ஆகலாம் அரசனும் ஆகலாம் என்று உணர்த்துகிறார். அதனால் முருகனை வணங்கும் போதெல்லாம் நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது, இனிமேல் எனக்கு கோபம் வரக்கூடாது என்று வேண்டி வணங்கி கோபங்களை குறைத்து நல்ல குணமுடன் நல்வாழ்வு வாழ்வோம்.